வாழ்ந்த வயசான தாத்தா பாட்டியோட படம் யார் ஜாதகத்தில் அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தான வேலை செய்யலையோ, யாருக்கு அஞ்சாம் இடம் என்பது குழந்தை இல்லையோ, யாருக்கு அஞ்சாம் இட குலதெய்வ சக்தி கம்மியாக இருக்குதோ, அதுக்கு எல்லாத்துக்கும் மூணு தலைமுறை தாண்டின படம் இல்லை அவருடைய உருவம் உங்கள் வீட்டில் இருந்தால் அந்த அஞ்சாம் பாவம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். என்னங்க, அஞ்சாம் பாவம் உறுதுணையாக இருக்கு. இதை கண்டிப்பாக அதனால தான் ஆதி காலத்தில் கை ஓவியத்தில் வரைஞ்சு இவர் தான் எங்கள் தாத்தா, இவர் தான் என் முப்பாட்டை, இவர் தான் என் கொள்ளுப்பாட்டை, இப்படியெல்லாம் ஏன் சொன்னாங்கன்னா அந்த ஞாபகம் வந்தால் அந்த அஞ்சாம் பாவ வேலை செய்யணுங்கிறக்காகத்தான் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் விளங்கணுங்கிறக்காக பண்ணி வச்சிருந்தாங்க. அப்போது ஒரு ஜாதகத்தில் நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நல்ல விதமாக வேணும்னா நம்மளுடைய பூர்வீக சொத்து விற்கணும். யாராவது ஒரு வீட்டில் பூர்வீக சொத்து விற்க மாட்டேதுங்கன்னா தாத்தா பாட்டி படத்துக்கு பதினெட்டு நாள் விளக்கு போட்டால் அந்த பூர்வ ஜென்ம கர்மவினை தோசை நீங்கி அந்த சொத்து உங்கள் கைக்கு வரும். எதுங்க? அந்த பூர்வீக சொத்து. அப்போ யார் ஜாதகத்துல எல்லாம் குழந்தை இல்லாமல் இருக்குதோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தை இல்லைன்னா விநாயகர் கோயிலில் போய் ஒரு குடம் தண்ணி எடுத்து கொண்டு வந்து ஒரு பத்து குடம் நாற்பத்தெட்டு குடம் எடுத்து தண்ணி எடுத்து விநாயகருக்கு ஊற்றுனீங்கன்னா குழந்தை கிடைக்குங்கிறது முன்னோர்கள் ஐதீகம். அது அந்த தண்ணி எப்படி எடுக்கணும் அப்படின்னா, ஆலமரமோ அல்லது அரச மரமோ அந்த தண்ணி எடுக்கிற நிழல்ல பட்டிருக்கணும். அப்போ தான் சூரியனும் சந்திரனும் வேலை செஞ்சு அந்த நாற்பத்தெட்டு நாளில் கருத்தரிக்கைங்கிறது முன்னோர்கள் ஐதீகம். எப்படி ஐயா புரியுதுங்களா? ஆ, நம்ம ஆற்றுல இருக்கிற தண்ணி எடுத்து கொண்டு வந்து நம்ம விநாயகருக்கு ஊற்றுறோம். ஆனால் ஆற்றுல எடுக்கிறது இல்லைங்க, ஆலமரத்தினுடைய நிழல் அந்த தண்ணியில் பட்டிருக்கணும். அப்படி இல்லைன்னா அரச மரத்துடைய நிழல் அந்த தண்ணியில் பட்டிருக்கணும். அங்கே தான் கீழே சந்திரன் ஓடுது. அங்கே சூரியனோட ஆதிக்கத்தை வாங்கி அந்த தண்ணிக்கு கொடுத்தால் அந்த சூரியன் சந்திரன் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒரு வம்ச விருத்தி ஆவாங்கிறதான் முன்னோர்கள் கூட்டிய ஐதீகம். அதான் இப்போ பாருங்க. அப்போ அதுதான் அந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் இது எல்லாம் வந்து நாசூக்கா சொல்லி வச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சதுனால ஒரு பெரிய புண்ணியம். இப்போ பாருங்க, நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, யாராவது காலமாயிட்டாங்கன்னா, யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு வந்து ஒரு மாலை ஸ்பான்சர் பண்ணிடுறோம் இறந்துட்டா. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதரவற்ற பிரேதமெல்லாம் அடக்கம் பண்ணதுக்கு மேலே போய் ஒரு மின்மயானத்தில் அடக்கம் பண்ணுறதுக்கு இறந்துட்டாங்கன்னா மேடையில் வச்சு எல்லா கோடி கொல்லி எல்லாம் போட்டு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியாக தீ மூட்டுறக்காக போவாங்க. அந்த தீ மூட்டை போகும்போது நம்ம இங்கிருந்து ஒரு நூற்றி எட்டு காசி தீர்த்தம் மின்மயானத்தை கொடுத்து விடுறோம். அந்த மின்மயானத்தை கொடுத்து விட்டால் ஒரு ஒரு பிரேதத்துக்கும் அந்த காசி தீர்த்தத்தை ஓப்பன் பண்ணி அந்த பிரேதத்துக்கு தலையிலிருந்து கால் வரைக்கும் தெளித்து அந்த அம்மா புனிதம் அடைஞ்சு அந்த மோட்சத்துக்கு போகும்போது இந்த காசி தீர்த்தம் பட்டுத்தான் அவங்க அப்படியே நேராக தீ மூட்டுறக்கு மின்மயானத்துக்குள்ளே போகிறாங்க. எப்படிங்க ஐயா புரியுதுங்களா? புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அவங்க நினச்சிருப்பாங்க அந்த காலத்தில் நம்ம தாத்தா நம்ம நினச்சிருப்பாங்க, யாராவது காசி யாராவது கூட்டி போலினா வாழ்க்கையில் நான் ஒரு நாளாவது நான் காசியில் போய் அந்த கங்கையில் குளித்து நான் விஸ்வநாதரை பார்த்துட்டு தான் நான் சாகணும், அதுக்கு அந்த விஸ்வநாதர் வரம் கொடுக்கும்னு நினச்சிருந்துருப்பாங்க. அந்த அம்மா காசி தீர்த்தம் அவங்க மேலே பட்டிருக்காது. அதனால அவங்க பிறப்புனால செய்ய முடியாத விஷயத்த இறப்புலையாவது அவங்களுக்கு காசி தீர்த்தம் போகணுங்கிறதுக்காக அந்த புண்ணிய காரியத்தை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இது ஒரு வகையில் நல்லா வாழ்த்துதுங்க எங்களைய. அந்த ஆன்மாலாம் வாழ்த்துறாங்க. அந்த வாழ்த்துக்கள் மனுஷர்கள் வாழ்த்துறது ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு கோபம் வந்தால் அதே வாழ்த்து சாபமாக மாறும். ஆனால் ஆன்மா வாழ்த்துனா வாழ்த்துனதான். கரெக்டுங்களா ஐயா? ஐயா கரெக்டு தானே? இது வரைக்கும் ஆயிரத்தி நானூற்றி பன்னெண்டு அனாதி பிரேதங்களை எடுத்து அடக்கம் செஞ்சுருக்கோம். அதைத்தான் ஏவியில் ஐயா போட்டு காட்டினாரு. அன்னைக்கு எல்லாரும் பாதி பேர் சாப்பிட போயிட்டாங்க. இருந்தாலும் அந்த பிரபஞ்சத்துக்கு தெரிஞ்சால் அதுவே போதுமானது. அப்போது இந்த நாம் செய்கிற ஜாதகத்தில் நம்ம புண்ணியத்தை நம்ம நிறைய செய்து வச்சிருந்தோம்னா நம்ம ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய ஆபத்து வந்தாலும் நம்மளை விட்டு போயிடும். அதுக்கு யார் ஜாதகத்தில் எல்லாம் சூரியனும் சந்திரனும் சேர்ந்துருக்குதோ அவங்க வருஷ வருஷ கண்டிப்பாக அப்பா அம்மாவை வீட்டில் வச்சு அவங்க கண்டிப்பாக பாத பூஜை பண்ணினா தான் அவங்களுக்கு அந்த முன்னோர்களோட ஆசீர்வாதமும் அந்த அமாவாசை திதியில் பிறந்தவங்களுக்கு அந்த தோசை நிவர்த்தி ஆகும். ஐயா புரியுதா உங்களுக்கு? சூரியனும் சந்திரனும் யாருக்கெல்லாம் சேர்ந்திருக்கோ அதே போல் அப்பா அம்மா இருந்தால் அவங்களுக்கு வருஷ வருஷம் பாத பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து நீங்கள் தலையில் தெளிச்சால் உங்களுடைய ஜாதகத்தில் அந்த தாய் தந்தையுடைய கருவறை தோஷம் நிவர்த்தியாகும். இது கண்டிப்பாக செய்யணும். ஒரு சில பேர் கேட்பாங்க, அப்பா அம்மா இல்லைன்னா நான் யாருக்கு பாத பூஜை பண்ணுறேன்னு கேட்பாங்க. நீங்கள் மானாசிகமாக இந்த உலகத்தில் தாய் தந்தையா யார் உங்கள் மனசு ஏற்றுக்குதோ அவங்களுக்கு ஒரு பாத பூஜை பண்ணி நீங்கள் அறுபதாம் கல்யாணம் பண்ணவங்க தொண்ணூறு வயசு கல்யாணம் பண்ணவங்களை தாய் தந்தையாக ஏற்றுக்கிட்டு இந்த சூரியன் சந்திரனுடைய பரிகாரத்தை பண்ணினால் இந்த பூமியில் புண்ணியத்தோடு வாழலான்னு சொல்லுது.
அப்போது நாங்கள் இதெல்லாம் செய்கிறோங்க. இந்த பாத பூஜை வருஷத்துக்குள்ள நூற்றி எட்டு பேருக்கு நாங்கள் பாத பூஜை பண்ணி அந்த பாதத்துலேருந்து அந்த சக்தியை நம்ம உள் வாங்கிடுறோம். ஐயா இங்கே தான் வந்து காலை எப்படின்னு லைட்டாக தொட்டு கும்பிட்றீங்க, யாராவது பார்த்தா எப்படின்னு தொட்டு கும்பிட்றீங்க. இந்த ஆந்திரா பக்கம் நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பெரியவர் நல்ல சக்தியோட சக்தியாக இருப்பார், ரொம்ப சக்தி வாய்ந்தவராக இருப்பார். அவரை என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? சேரில் உட்கார வச்சு நல்லா மொழியிலிருந்து ஊரை காலுகை அமுத்தி விடுற மாதிரி நீவி அப்படியே பூராத்தி வலிச்சு தலையில் வச்சுக்குவாங்க. புரியுதுங்களா ஐயா? பூராத்தி வச்சு தலையில் வச்சுக்குவாங்க. அவ்வளவு சக்தி பூரா வாங்கிடுவார். நடந்து போகும்போது சக்தி இல்லாத மாதிரி நடந்து போவார், அப்பவே தெரியுங்கன்னு. ஐயா புரியுதா? பாத பூஜைனா முழங்காலில் இருந்து சக்தியை உருவிடுவாங்க. அப்படின்னா பாருங்க எவ்வளோ பெரிய சக்தி இருக்கணும். அப்போ இதெல்லாம் முன்னோர்கள் இதையெல்லாம் செஞ்சுருக்காங்க. நாங்கள் நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரியமாக திருவள்ளுவர் குல வம்சம், நம்ம திருவள்ளுவருடைய படத்துக்கு பொட்டு சந்தனம் வச்சு அவருக்கு ஒரு தேங்காவில் உடச்சி வச்சு பூஜை பண்ணித்தான் நாங்கள் வாக்கு சொல்லுவோம். இதை வாக்கு சொல்லும்போது காலையிலேருந்து பொழுதா வரைக்கும் அவங்க சொல்கிறதே அதுதான். முன்னோர்களெல்லாம் வள்ளுவர் வாக்குன்னு சொல்லி உங்ககிட்ட வாக்கு வாங்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கரெக்டாக வள்ளுவருக்கு பூஜை பண்ணி நீங்கள் எங்களுக்கு வாக்கு சொல்கிறது ஜாதகம் சொல்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குதும்பாங்க. அப்போ அதனால தான் நம்ம யூடியூப் சேனலில் வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனல் வச்சு. அப்போது ஆதி காலத்தில் இதெல்லாம் பண்ணுவாங்க. யாராவது தேய்பிறை அஷ்டமி தேதியில் பிறந்துக்கிறீங்க கை தூக்குங்களேன் ஐயா. தேய்பிறை அஷ்டமி தேதியில் ஐயா யாராரு தேய்புரையில் அஷ்டமி தேதியில் யாராவது பிறந்திருக்கீங்களா? யாருமே இல்லையா? எவ்வளோ பேர் இருக்கிறாங்க ஐயா? தேய்பிறை அஷ்டமி தேதியில் பிறந்திருந்தா ஆ ஐயா கை காட்டுறாரு, சூப்பர், இருக்காங்க. தேய்பிறை அஷ்டமி தேதியில் பிறந்திருக்கிறவங்க சீக்கு வந்து நோயாளியாகி தெருநாய் இறந்து போயிட்டா அந்த தெருநாயை தேய்பிறை அஷ்டமி கிடைச்சாலும் சரி, இல்லை இறந்து போனாலும் சரி, அந்த நாயை எடுத்துகிட்டு போய் குழியை பறித்து அதுக்கு மஞ்சள் திருநூறு சந்தன குங்குமெல்லாம் போட்டு அதை மூணு கை மண் எடுத்து போட்டு மூடி அதுக்கு மேலே தேங்காவில் உடச்சி வச்சு உங்களுடைய பாதத்தை தொட்டு நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் குடும்ப வம்சத்தில் அன்னையில் இருந்து காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடியவர் காலபைரவர். இந்த காலபைரவர் உங்கள் ஜாதகத்தில் இருந்து எல்லா தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணி அந்த தெருநாயை அடக்கம் பண்ணி தொண்ணூறு நாள்ல இருந்து உங்கள் குடும்பத்தில் சுபமான காரியம் நடக்க ஆரம்பிச்சிடும். எப்படிங்க ஐயா?
ஐயா புரியுதுங்களா? தெருநாயை எடுத்து அடக்கம் பண்ணுனா உங்க ஜாதகம் சுத்த ஜாதகமா மாறும். இது எதனால சொல்றேன் ஐயா? எதனால? ஜாதகத்தை சுத்தப்படுத்துறதுக்கு காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடியவர் காலபைரவர். அப்ப காலத்தை சுத்தப்படுத்தக்கூடிய சக்தி நம்ம நாய்க்கு தான் உண்டு. அதனால தான் அந்த காலத்திலேயே ஜாதகம் வேலை செய்யாதவங்க தர்மம் பண்ணுங்கன்னு சொன்னா முதல் தர்மம் நாய்க்குட்டிக்கு தான் தர்மம் பண்ணியிருக்காங்க. கரெக்டுங்களா ஐயா? கரெக்டா? அப்புறம் தான் இலை போட்டு சோறு போட்டதெல்லாம் இப்போ வந்ததான். அப்போ சாப்பாடு சாப்பிட்டு கொஞ்சம் மிச்சம் வச்சாங்கன்னா இரவாக இருந்தாலும் பகலாக இருந்தாலும் அந்த தெருநாய்க்கு வீட்டை பார்த்துட்டே இருக்கிறனால தர்மம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த குடும்பம் தர்ம சிந்தனை உள்ள மனிதனாவே வாழ்ந்தாங்க. எப்படி ஐயா? கரெக்டா? ஆ, அப்போ தர்ம சிந்தனை எங்கே இருக்குதுன்னா நம் செய்யறதுல தான் இருக்கு. அதான் தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையுமா தீரும்னு எந்த புக்கிலையும் நான் எழுதலை. அப்படி எழுதியிருந்தாங்கன்னா எல்லாரும் பாவத்தை செஞ்சு போட்டு இந்த பரிகாரத்தை அவங்க தேடி இருப்பாங்க. அதனால இது வரைக்கும் தேடலை. ஐயா கரெக்டு தானே? அப்படி தானேங்க ஐயா? தர்மங்கள் வந்து நிலைக்கணும். அப்போ முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்திருக்காங்கிறதான் இந்த ஐதீகம். அப்போ ஆதிகால பரிகாரம் ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் எழுதி ஒரு அஞ்சு கிலோவில் புத்தகமாக இன்னைக்கு எழுதி நான் வச்சுருக்கேன். நமக்கு அப்புறம் ஏதாவது ஒரு நாள் இந்த பரிகாரம் மக்களுக்கு உதவட்டுன்னு சொல்லித்தான் இதை நம்ம வச்சுருக்கோம். இந்த பரிகார புத்தகத்தில் எல்லா விஷயத்தையுமே கொடுத்துருக்கேன். மக்களுக்காக என்னென்ன ஜாதகத்தில் இந்த உலகத்தில் என்னென்ன பாவங்கள் செஞ்சாலும் அதுக்கு கோயிலுக்கு போய்த்தான் அந்த பரிகாரத்தை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு உரிய பரிகாரத்தை ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் இதில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வெளியில் போய் பார்த்தீங்கன்னா ஆதிகால பரிகார புத்தகம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு பரிகாரம்னு அதில் இருக்குது. அப்போது முன்னோர்கள் எல்லாம் இதை யூகிச்சு வச்சதுனால இந்த பரிகாரத்தை எல்லாம் நிறைய உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த இதில் இது ஒரு நிமிஷம். ஆ ஐயா, இந்த படிப்பு நல்லா வரணும்னு சொல்லி ஒரு பரிகாரம் ஒன்று எழுதியிருக்கேன். உங்களுக்கு எதாவது தேவைப்படுதுங்களா? கொடுக்கலாம் ஐயா. என்னங்கிறார் பாருங்க, வச்சுக்கிட்டு எதுக்கு வஞ்சம் பண்ணுறீங்கிறாரு. ஒரு குழந்தை நல்லா படிக்கணும்னா எத்தனை பரிகாரம் நம்ம சொல்லிட்டோம். தாய் மாமனுக்கு பாத பூஜை பண்ணுங்க, புதன் கோயிலுக்கு போங்க, எல்லாமே சொல்லியிருக்கோம். இப்போ நான் எழுதியிருக்கிற பரிகாரம் என்னன்னா, எந்த கோவிலில் மரகத லிங்கம் இருக்குதுன்னு பாருங்க. அந்த மரகத லிங்க அபிஷேகம் காலையில் பண்ணாங்கன்னா அந்த அபிஷேக தீர்த்தத்தை அந்த குழந்தைக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை ஜம்முன்னு படிக்கும். எப்படி என்ன கைதட்டல் கம்மியானதுனால தான் இதை தேடி எடுக்கிறதுக்கு நம்ம ரொம்ப சிரமப்பட்டோம். நீங்கள் இப்போ கைதட்டுறீங்க. அடுத்த மாநாட்டில் கைதட்டுறக்குன்னே ஒரு நூற்றி எட்டு பேர்த்த நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன். அடுத்த மாநாட்டில் கைதட்டுறதுக்கு இந்த பக்கம் ஐம்பத்தி நாலு பேர், அறுபத்தி மூணு நாயன்மார்கள் மாதிரி இந்த பக்கம் வேற. நீங்கள் நீங்கள் பாட்டுக்கு உட்காந்து கேட்கலாம், அது ஒரு ஜோராக இருக்குது. ஐயா, அந்த மரகதலிங்க அபிஷேகத்தை பற்றி நான் சொன்னேன், ஏதாவது நீங்கள் திருப்பி கேட்குறீங்களா? மரகதலிங்க என்ன கிரகம்? புதன். படிப்பு என்ன கிரகம்? அப்போ இருக்கிற லிங்கத்திலேயே மரகதலிங்கம் ரொம்ப பவரா? அவர் மேலே ஊற்றின பால் அதை விட பவரா? அதை குடிச்சா அந்த குழந்தையோட மூளையில் ஒரு சனீஸ்வரன் காத்திருப்பார். இதை குடிச்சோடனே அவர் வெளியே போயிடுவார், படிப்பு அசுர வளர்ச்சிக்கு போயிடும். இப்போதாங்க ஐயா கைதட்டுறீங்க. இங்கே பாருங்க ஐயா என்னங்கிறாருன்னா, திருநள்ளாறு கோவிலில் தான் மரகதலிங்கம் இருக்குதுங்கிறார். நம்ம அர்த்தநாரீஸ்வரர் கோயிலே மரகதலிங்கம் இருக்கு. மார்கழி மாசம், இது கார்த்திகை, அடுத்து மார்கழி பிறக்க போகுது. மார்கழி ஒன்னாம் தேதியிலிருந்து மார்கழி முப்பது வரைக்கும் மரகதலிங்க அபிஷேகம் நித்திய பூஜை நடக்கும். எல்லா குழந்தைகளையும் கூட்டிட்டு போய் வாழ்க்கையில் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள மரகதலிங்க அபிஷேகம் குடிச்சிட்டு வாங்க. குழந்தைங்க எம்பிபிஎஸ் படிப்பாங்க. ஆ ஐயா ஐயா நீங்கள் மரகதலிங்க பூஜை பார்த்துருக்கீங்கல்ல? மரகதலிங்க பூஜை பார்த்துருக்கீங்களா ஐயா? ஐயா ஒரு டிப்ஸ் கொடுத்தார், அதை இன்னைக்கு நான் சொல்லணும், ஏன்னா யூடியூப்ல சொல்லியிருக்கேன். ஐயா, அந்த குழந்தைக்கு வந்து குருவாயூரில் போய் சோறு ஊட்டுறாங்கல்ல, அது எதனாலன்னு சொல்லுங்க. எல்லா கோயில்லையுமே சோறு ஊட்டலாம், அது ஏன் குருவாயூரில் போய் சோறு ஊட்டுறாங்க? ஏன் அப்படின்னா, குருவாயூர் கோயிலில் குழந்தைக்கு முத முதல்ல சோறு ஊட்டுனீங்கன்னா புல்லாங்குழல்ல ஏழு ஓட்டை பிடிச்சி நீங்கள் நாதம் வாசிச்சிங்கன்னா தடையில்லாமல் அந்த இசை வெளியே வருது. அதுபோல் அந்த புல்லாங்குழல் வாயில் வச்சிருக்கிறனால குருவாயூர் கோயிலில் போய் சோறு ஊட்டினீங்கன்னா முத முதல்ல அந்த குழந்தை உணவு சாப்பிடும்போது அந்த உணவு குழாயிலேருந்து தடையில்லாமல் ஜீரணமாகுங்கிறக்காகத்தான் முன்னோர்கள் அந்த காலத்தில் குருவாயூர் கோயிலில் சோறு ஊட்டியிருக்காங்க. இது கைதட்டல் பத்தாதுங்க ஐயா, இது நம்ம ஐயா கொடுத்ததான். அப்போ அந்த குருவாயூர் கோயிலில் குரு வாயு, ஐயா குருன்னா குழந்தை, வாயு அப்படின்னா குருவாயு, அது ஊர், அதனால குருவாயூர். அந்த கோவிலில் போய் சோறு ஒரு முறை ஓட்டிட்டு வந்தால் முத முதன்னு உணவு போனால் அது அந்த உணவில் இருந்து அந்த சாப்பாடு போய் அந்த ஆசனவாய் வரைக்கும் போய் அது வெளியில் வர்றதுக்கு அந்த குழந்தைக்கு அவ்வளவு ஸ்ட்ரென்த்து பத்தாது. அதனால கிருஷ்ணர் அந்த காலத்திலேயே புல்லாங்குழல ஊதி தடையை நீக்கி வச்சிருக்கிறனால தான் குருவாயூரில் சோறு விட்றீங்க. ஐயா கரெக்டா?
ஐயா சரிதானா? இப்போ எல்லா குழந்தைகளுக்குமே நீங்கள் குருவாயூரில் சோறு ஊட்டுறதை பற்றி சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? ஐயா ஐயா கரெக்டா நீங்கள் செய்வீங்கல்ல? இந்த ஐயா செவ்வாய் தோஷத்துக்கு எவ்வளவு பரிகாரம் நம்ம சொல்லியிருக்கோம். செவ்வாய் தோஷத்தினால கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்க முருகனுக்கு மாலை போடுறதை விட, வள்ளி தெய்வானைக்கு மாலை போடுறதை விட, முருகனவே பார்த்துட்டு இருக்கிற மயில் வாகனத்துக்கு மாலை போட்டீங்கன்னா உங்கள் கழுத்தில் மாலை விழுது. எப்படிங்க ஐயா? நான் எப்படி யோசிச்சுக்கிறேன்னு தெரியுதா உங்களுக்கு? நீங்கள்லாம் ஒரு நிமிஷம் முருகனை பார்த்து வேண்டிட்டு வந்துடுவீங்க. ஆனால் மயில் வாகனம் இருபத்தி நாலு மணி நேரம் அவரை பார்க்குது. இவர்கிட்ட மனு கொடுத்தீங்கன்னா முருகன் கிட்ட போயிடும். அப்போ மயிலுக்கு மாலை போட்டீங்கன்னா இந்த மயிலுக்கு மாலை வந்து சேருங்கிறது அந்த பரிகாரம். ஐயா புரியுதுங்களா ஐயா? ஆ ஆ கரெக்டுங்கிறார். அதே போல் திருமணம் அப்படித்தாங்க ஐயா. முருகன் வள்ளி தெய்வானைக்கு திருக்கல்யாணம் செஞ்ச அந்த வஸ்திரத்தை நீங்கள் கொடுத்து வீட்டில் வாங்கிட்டு வந்து செவ்வாய்க்கிழமை கந்த சஷ்டி கவசம் படித்து அந்த பொண்ணோட மடியில் வச்சு கல்யாணம் நடக்கும்னு பிரார்த்தனை பண்ணிங்கன்னா முருகன் வள்ளி தெய்வானைக்கு திருக்கல்யாணம் நடந்தது போல் அந்த பொண்ணுக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. ஒரு அஞ்சு பேர்த்துக்கு சொன்னேன், நிச்சயதார்த்தம் ஆகியிருக்கு. அப்போது இதெல்லாம் ஆதி காலத்தில் முன்னோர்கள் வாழ்ந்தது. இது எல்லாம் வச்சு நம்மளுடைய ஆதிகால பரிகாரம்னு சொல்லி ரெண்டாவது பாகம் எழுதிக்கிட்டு இருக்கேன். இது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது பரிகாரம் முதல் பாகம். அடுத்த ரெண்டாவது பாகத்தையும் இந்த உலகத்துக்கு சமர்ப்பண்றேன்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய பெரியோர்கள் எல்லாருமே கொடுத்த ஆசீர்வாதம் அது மூலியமா நம்மளுக்கு நடந்திருக்குது. நிறைய மக்களுக்கு இந்த அன்னதானம் சிறப்பாக நடக்கணும்னு சொல்லி, இந்த புண்ணியங்கள் நிறைய நடக்குன்னு சொல்லி நம்ம மகரிஷி ஐயாவுடைய அந்த குழுவில் இருக்கக்கூடிய அனைவரும் இன்னமும் சேவைகள் செஞ்சு ஜோதிட உலகத்துக்கு நிறையா எல்லாத்துக்கும் புண்ணியம் செய்யணும்னு சொல்லி மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். subam marimuthu. நன்றி, வணக்கம். பணம்.
மிக சிறப்பான முறையில் அற்புதமான ஒரு கருத்துக்களை பதிவு செய்த நம்முடைய டாக்டர் சுப மாரிமுத்து ஐயா அவர்கள் தொடர் சேவையை பாராட்டி எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக ஐயா அவர்களுக்கு இந்த வருடத்திலும், சென்ற வருடம் வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்தோம், அதே போல இந்த வருடத்திலும் ஐயா அவர்களுக்கு இரண்டாவது முறையாக வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்து உங்களுடைய கரகோஷத்துடன் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஐயா ஐயா வருஷ வருஷம் ஜோதிடராக இருந்து ஐயாவுக்கு எல்லாரும் இந்த ஜோதிட மாநாடு நடத்துறதுக்கு எல்லாருடைய உதவி இருந்தால் தான் ஜோதிட மாநாடு நடத்த முடியும். ஏன்னா ஒரு விசேஷம் நடத்தி பார்த்தவங்களுக்கு எவ்வளோ வலிக்குதோ, பொது சேவை செய்கிறது பெரிய விஷயம். அதில் நம்ம ஐயா இவ்வளவு பெரிய ஜோதிட மாநாடு விழாவாய் எடுத்து செஞ்சதுக்காக இந்த அன்னதானம் ஒரு நேர உணவு கொடுப்பதற்கு ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஐயா அவருக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி ஐயா.
ஐயா அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்து ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்ய இருக்கின்றது. ஏற்கனவே ஏவியும் போட்டாச்சு. அவருடைய மகத்தான ஒரு சேவையை பாராட்டுறதுனால ஐயா அவர்களுக்கு தொடர்ந்து இந்த இரண்டாவது ஆண்டும் வாழ்நாள் சாதனை விருதுகளை கொடுக்கப்பட இருக்கின்றது உங்களுடைய கைத்தட்டலோடு.
ரூபாய் இருபத்தைந்தாயிரம் நன்கொடையாக கொடுத்த subam marimuthu ஐயா அவர்களுக்கு மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது வீடியோக்கள், அசாத்திய சாதனைகள், பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம், பிரசன்ன ஜோதிடர் ஆதிகாக்கு கொடுத்த ஆதிகால பரிகார செம்மல், முப்பது ஆண்டு கால ஜோதிட ஆராய்ச்சியாளர், ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள் தனது பதிமூன்றாவது வயதில் ஜோதிட துறையில் அடியெடுத்து வைத்து முத்தான முப்பது ஆண்டுகளில் தன்னுடைய நாற்பத்தி மூன்றாவது வயதில் இப்பொழுது வரை தன் வாழ்நாளில் செய்து கொண்டிருக்கின்ற மகத்தான சாதனைகள்.
முப்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட மாநாடுகள், ஜோதிட கருத்தரங்குகள் போன்ற நிகழ்வுகளுக்கும் பல்வேறு கோவில் திருவிழாக்களுக்கும் நன்கொடை வழங்கியதோடு பல்லாயிரக்கணக்கான மக்களின் பசியாற்ற அன்னதானம் வழங்கி அன்னதான பிரபுவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நமது ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள்.
அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கியுள்ளார்.
காது கேளாதோர் பள்ளி குழந்தைகளுக்கு உணவு, உடைகள் போன்றவற்றை தானமாக வழங்கியுள்ளார்.
அரசு மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கு உணவு, வஸ்திரம் போன்றவற்றை வழங்கி வாழ்நாளில் நூற்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களை முன்னின்று தன் புட்கரங்களால் மாங்கல்யம் எடுத்துக் கொடுத்து நடத்தி வைத்துள்ளார்.
பக்தர்களின் பசியாற்றும் கோயில் அன்னதான மண்டபத்திற்கு டேபிள், சேர் போன்றவற்றை வழங்கியுள்ளார்.
பல்வேறு கோயில்களுக்கு இறைவனுக்கு நடக்கும் பூஜையினை ஊரார் கேட்டு மகிழ ஒலிபெருக்கி அமைப்பினை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார்.
ஜாதகம் பார்க்க வரும் வாடிக்கையாளர்களுக்கு ஜோதிடம் சொன்னதோடு மட்டுமன்றி அவர்கள் வாழ்வு சிறக்க காசி, ராமேஸ்வரம் போன்ற ஆன்மீக தலங்களுக்கு யாத்திரைக்கும் அழைத்துச் சென்று அவர்களுக்கும் அவர்கள் சந்ததிகளுக்கும் இறைவன் அருளும் புண்ணியமும் கிடைக்கச் செய்துள்ளார்.
உலக நன்மை வேண்டி மக்கள் மகிழ்வோடு வாழவும், ஏழ்மை நீங்கவும், உண்மை ஓங்கவும் பல்வேறு சிறப்பு யாகங்கள் மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்துள்ளார்.
பல்வேறு ஆதரவற்றவர்களுக்கு மகனாய், அண்ணனாய், தம்பியாய், உற்ற தோழனாய், உறவற்றவர்களின் உறவாய் இருந்து அவர்களின் இறுதிச் சடங்கினை இன்முகத்தோடு செய்து அந்த ஆதரவற்றவர்களின் சடலங்களை அடக்கம் செய்து அதோடு நில்லாமல் அவர்களை தன் உறவாய் எண்ணி அவர்கள் ஆன்மாக்கள் சாந்தியடைய காசி கயாவில் பிண்ட பூஜையும் தர்ப்பணமும் செய்து ஆதரவற்றவர்களின் ஆபத்பாண்டவனாய் வாழ்ந்து வருகிறார் மக்கள் போற்றும் மாமனிதர் நமது ஜோதிடமணி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள்.
அடியேன் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, கயாவிலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. முன்னோர்களுக்கெல்லாம் திதி கொடுக்கும் கயாவில் இருக்கிறேன். ஆதரவற்ற பிரேதங்களுக்கெல்லாம் அடக்கம் செய்து அதற்குரிய பிண்ட பூஜைகள் எல்லாம் ஆத்மா சாந்தியாக கயாவுக்கு வந்து அனாதி ஆதரவற்ற பிரேதங்கள் எல்லாம் அடக்கம் செய்த ஆத்மாக்கள் எல்லாம் சாந்தியாக வேண்டும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஐயா, இன்னொரு நமது ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. subam subam subam.